வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்து பக்கத்தில் புள்ளிமான் கோம்பை அந்த ஏரியாவில் இருக்குது. இந்த இடம் வந்து விவசாயம் ப்ளஸ் கல்குவாரிக்கு வந்து செட் ஆகும். ஏன்னா நம்ம கரடை ஒட்டி இருக்கிற நிலம், மலையை ஒட்டி இருக்கிற நிலம். இதில் வந்து இது வரைக்கும் விவசாயம் வந்து பெருசாக பண்ணலை. ஒரே ஒரு கொஞ்சம் ஒரு மூணு ஏக்கரில் மட்டும் விவசாயம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த ஏரியாவில். இந்த மொத்த இடம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபது ஏக்கர் இருக்குது. இந்த முந்நூற்றி அறுபது ஏக்கரில் ஒரு அஞ்சு ஏக்கர் அந்த மாதிரி தான் இதுக்குள்ளே விவசாயம் நடந்துகிட்டு இருக்குது. மற்ற லேண்டு எல்லாமே சும்மா தான் இருக்குது, தரிசு நிலமாக இருக்குது. இதுக்கு பாதைங்க பார்த்திங்கன்னா ஸ்கெட்சு பாதை இருக்குது. பார்த்திங்கன்னா இதுதான் விவசாய நிலம். அந்த அஞ்சு ஏக்கர் விவசாய நிலம். இதுதான் தென்னை மரம். இப்போ நெல் போட்டிருக்காங்க. சமதளம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஏக்கர் அந்த மாதிரி வருது. மற்றபடிக்கு ஒரு நூறு நூற்றம்பது ஏக்கர் வந்து கரட்டு பகுதியில் வருது. மேடும் பள்ளமுமா அந்த மாதிரி சமதளம் இல்லாமல் ஒரு நூற்றம்பது ஏக்கர் வந்துடுது. இதுக்கு பாதை வந்து பிரச்சனை இல்லைங்க. இது ஸ்கெட்சு பாதை இருக்குது. இருபத்தி அஞ்சு அடி அகலமுள்ள பாதை இருக்குது. இதை வாங்கி நம்ம பாதை வந்து அகலப்படுத்தணும் அப்படின்னாலும் அகலப்படுத்திக்கலாம். கரும்பாறைங்க இது எல்லாமே. இதை வந்து சாம்பிளுக்காக அந்த லேண்டு அந்த லேண்டு வந்து அந்த ஏரியா ஃபுல்லாகவேவும் இப்போ வந்து கல்குவாரிக்கு தான் யூஸ் ஆகிட்டுருக்குது. அதனால் சாம்பிளுக்காக அங்கே இருக்கிற பாறைகளை உடச்சி முன்னாடி வந்து எடுத்து போட்டிருக்காங்க. அங்கே இருக்கிற இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த பாறைகளை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாறைகள் எல்லாமே சாம்பிள் எடுத்திருப்பாங்க. ஏன்னா குவாரிக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்ற மாதிரி டெஸ்டிங் பார்த்து அந்த டெஸ்டிங் கல்லை எடுத்துகிட்டு போயிட்டு தான் அவங்க இதுக்கு ஓகே பண்ணுவாங்க. அதுக்காக இவங்களேவும் குவாரிக்கு அந்த பாறையிலேருந்து கல்லெல்லாம் உடச்சி எடுத்து முன்னாடியே போட்டு வச்சுருக்காங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து குவாரிக்கு செட் ஆகிற இடங்க. குவாரிக்கு இடம் பார்க்குறவங்க இந்த இடத்த ஓகே பண்ணலாம். இது மொத்தம் முந்நூற்றி அறுபது ஏக்கர் இருக்குது. முந்நூற்றி அறுபது ஏக்கர் அப்படின்றது மூணு பேர் கைவசம் உள்ள நிலம் நிலம் கையெழுத்து பார்த்திங்கன்னா மூணு பேர் வந்து கையெழுத்து போடுவாங்க. நிலம் பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கும் இப்போ கல்குவாரிக்குமே நல்லா உகந்த இடம்தான். நல்லா செம்மண், இது கிராவல், மேலே இருக்கிற மண் ஃபுல்லாகவே கிராவல் எடுக்கலாம். கிராவல் எடுத்துகிட்டு அப்புறம் கீழே போகும்போது பாறைகளெல்லாம் கல் குவாரிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆனால் சாம்பிளுக்காக கொஞ்சம் அங்கே வந்து பாறைகளை உடச்சி எடுத்திருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றது. கருப்பு பாறைகள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்றதை நீங்கள் அதில் நல்லா பார்க்கலாம்.
இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு அவுட்டரில் தான் இருக்குது. இதுக்கு வழித்தடமும் பார்த்திங்கன்னா வழித்தடம் கிளியராக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து சைட்டை பாருங்கள், சைட்டை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இது ஒரு ஏக்கர் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு ரூபா சொல்கிறாங்க. இது ரேட்டு வந்து முன்ன பின்ன இருக்குது, பேசிக்கலாம். நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை பார்ப்போம்.